அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய Quran அத்தியாயம் அல் பகரா பசுமாடு வசனம் இருநூற்றி எழுபத்தி ஐந்து. எவர்கள் வட்டியை உண்ணுகிறார்களோ அவர்கள் ஷைத்தான் தீண்டியதால் பைத்தியம் பிடித்தவனாக எழுவது போலல்லாமல் வேறு விதமாய் மறுமை நாளில் எழமாட்டார்கள். இதற்குக் காரணம் அவர்கள் நிச்சயமாக வியாபாரம் வட்டியைப் போன்றதே என்று கூறியதினாலே ஆகும். அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்திருக்கிறான். ஆயினும் யார் தன் இறைவனிடமிருந்து அறிவுரை வந்த பின் அதை விட்டும் விலகி விடுகிறாரோ அவருக்கு முன்னர் வாங்கியது உரித்தானது என்றாலும் அவருடைய விவகாரம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. ஆனால் யார் அறிவுரை வந்த பின்னர் இப்பாவத்தின்பால் திரும்புகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள் ஆவார்கள். அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.